அப்புறம் 2025 என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கர்நாடகா ஒட்டி இருக்கக்கூடிய பகுதியில் நிலச்சரிவு ஏற்படுறது, நாய்களால் சில வைரஸ் வியாதிகள் ஏற்படுவது, இரத்த புற்றுநோய் இருக்குது இல்லையா, அதற்கு இணையான ஒரு வியாதியை நாய்கள் மூலம் மக்களுக்கு பரப்பப்படும். ஆனால் இதற்கு ஆங்கிலத்தில் மருத்துவம் வழக்கம் போல கிடையாது. இதற்கும் சித்தர்கள் கூறிய tamil மருத்துவம் கண்டிப்பாக உதவி செய்யும்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number 1 travel brand.
அப்போ இந்த சுக்கிரனுடைய ஆதிக்கம் பெற்ற இந்த வருடம் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்கள், மீடியாவில் இருக்கக்கூடியவர்களுக்கு நற்செய்தி அப்படின்றத சொல்லலாம். எடுத்த உடனே சுக்கிரன் நல்லது செய்வார் அப்படின்றத நம்ம பண்ண முடியாது. இந்த சனீஸ்வர பகவான் சில ராசிக்காரர்களை வாழ வைப்பார். mithunam ராசிக்காரர்களை வாழ வைப்பார், மகரம் ராசிக்காரர்களை வாழ வைப்பார், mesham ராசிக்காரர்களை வாழ வைப்பார். அப்போ விருச்சிக ராசிக்கு சுக்கிர பகவான் நல்லது செய்ய மாட்டார். ஜீவ சமாதியில் இருக்கக்கூடிய சித்தர்களை வழிபடுவது என்பது நமக்கு கிடைக்கக்கூடிய பாதக நிலைகளை சாதகமாக மாற்றிக்கொள்ளலாம். திருச்சி அருகாமையில் இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கம், அங்கே இருக்கக்கூடிய ராமானுஜரை போயிட்டு நீங்கள் சரணடைந்து விட்டால் சுக்கிரனால் வரக்கூடிய எந்த பாதிப்பும் உங்களை எதுவும் செய்யாது. பழமை வாய்ந்த பழம்பெரும் ஒரு அரசியல் கட்சியினுடைய சின்னம் முடக்கப்படும். உப்பு இல்லாமல் இந்த நாட்டு மக்கள் தவிப்பதற்கு உண்டான இயங்குவது. உப்பு வச்சிருக்கிறவன் தான் பணக்காரன். என் வீட்டில் 2 கிலோ தங்கம் இருக்குது, என்கிட்ட 5 பாக்கெட்டு உப்பு இருக்குது, நான் தான் பணக்காரன். இந்த சூழ்நிலை 2028வது வருடத்தில் கண்டிப்பாக நடந்து தீரும். இதை தலையாட்டி சித்தர் தான் சொல்லியிருக்கிறார்.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். 2025ஆம் ஆண்டிற்கான உங்களின் ராசி பலன்களை பிரபல ஜோதிடர்களை நேரில் சந்தித்து கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இடம் எல்ஏ ஸ்டுடியோஸ், நுங்கம்பாக்கம், சென்னை. முன்பதிவிற்கு திரையில் தெரியும் எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும்.
aanmeegaglitz அன்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இன்றைக்கு இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற உங்களுக்கு ஒரு நற்செய்தி கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நடக்க போகுது. அந்த நற்செய்தியை நோக்கிய உங்களுடைய பயணம் தொடரட்டும். அதற்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். தொடர்ந்து நம்மளுடைய பதிவுகளை பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸ் கொடுத்துட்டு இருக்கீங்க. அதன் மூலமாக நிறைய வாழ்த்துக்களையும் கொடுத்துட்டு இருக்கீங்க. அந்த வகையில நம்ம ஆன்மீக கிளிட்ஸ்ல ஏற்கனவே சந்தித்த ஒரு நபர், அதாவது சித்தர்தாசன் செல்வகுமார் அவர்கள் ஏற்கனவே நம்மளுடைய நிகழ்ச்சியில ஒரு பதிவுல நிறைய தகவல்களை நமக்காக சொல்லியிருந்தார். குறிப்பாக சித்தர்கள் பற்றிய அருமைகளையும் அவர்கள் மூலமாக பெறக்கூடிய பலன்கள் என்ன, அவர்களை எப்படி நாம் அணுக வேண்டும் என்ற அணுகுமுறைகள், இது எல்லாவற்றையும் ரொம்ப இயல்பாக சொல்லியிருந்தாங்க. அதற்காக நீங்க கொடுத்திருந்த கமெண்ட்ஸா இருக்கட்டும், வாழ்த்துக்களா இருக்கட்டும், ரொம்ப வரவேற்கத்தக்கதா இருந்தது. அந்த வகையில மீண்டும் அவரையே இன்றைய நிகழ்ச்சிக்கு நம்ம வந்து அழைச்சிருக்கோம். உங்களுடைய சில சந்தேகங்களையும் இப்ப நம்ம அவர்கிட்ட கேட்க போறோம். வாருங்கள், அவரை சந்திக்கலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
ரொம்ப மகிழ்ச்சி உங்களை மீண்டும் சந்திக்கிறதுல.
உங்களையும் சந்திக்க போறோம். கூடிய விரைவில் புது வருடத்தையும் நம்ம வந்து எதிர்கொள்ள போறோம். ஸோ இந்த புது வருடத்தை நோக்கிய கேள்வியிலேயே நம்ம வந்து முதல் கேள்வியா வச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ வரக்கூடிய இந்த 2025 எல்லோருக்குமே பொதுவா எப்படி இருக்கும்? நெகட்டிவும் சொல்லிடலாம், பாசிட்டிவும் சொல்லிடலாம். பட் பாசிட்டிவா ஆரம்பிச்சு அதன் பிறகு நெகட்டிவ்க்கு நம்ம போகலாம்னு நினைக்கிறேன். சொல்லுங்க ஐயா.
இதில் வந்து நம்ம 2025வது வருடத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிரனுடைய ஆதிக்கம் பெற்ற நட்சத்திரத்தோடு இந்த வருடம் பிறக்குது. அப்போ இந்த சுக்கிரனுடைய ஆதிக்கம் பெற்ற இந்த வருடம் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்கள், மீடியாவில் இருக்கக்கூடியவர்களுக்கு நற்செய்தி அப்படின்றத சொல்லலாம். நிறைய திறமைகள் இருந்து வாய்ப்பு கிடைக்காமல் இருந்த கலைஞர்கள் அனைவருக்கும் வாய்ப்பு கிடைக்கும். திறமை இருந்தும் சரியான அங்கீகாரம் கிடைக்கவில்லையே என்று ஏங்கி கொண்டிருந்த திரைத்துறையினர்கள், கலைத்துறையினர், அது அரசியலில் இருக்கக்கூடியவர்கள், சமூக சேவை செய்யக்கூடியவர்கள் அனைவருக்குமே இது ஒரு அற்புதமான வருடமாக இருக்கும். அதற்கு அடுத்தது, இந்த சுக்கிரன் என்பது பெண்ணினுடைய ஆதிக்கம் இல்லையா? அதனால் பெண்களை முன்னிறுத்தி செய்யக்கூடிய எல்லா வகையிலும் வெற்றி நமக்கு கிடைக்கும். பெண்களுக்கு இது ஒரு அற்புதமான யோகமான வருடம் அப்படின்றத எடுத்துக்கலாம். அப்படி இந்த சுக்கிரனுடைய ஆதிக்கத்தில் பிறந்தால் கூட அப்போ சுக்கிரனுக்கு வந்து பாதகமான கிரக அமைப்புகள் அப்படின்னு நம்ம சொன்னோம்னா, தனுசு ராசியைச் சேர்ந்தவர்கள், தனுசு லக்கணத்தைச் சேர்ந்தவர்கள், மீனம் ராசியைச் சேர்ந்தவர்கள், மீனம் லக்கணத்தைச் சேர்ந்தவர்கள், விருச்சிக ராசியைச் சேர்ந்தவர்கள், விருச்சிகம் லக்கணத்தைச் சேர்ந்தவர்கள், இவர்கள் மட்டும் சிறிதளவு கவனமாக இருக்க வேண்டும். அப்போ இது வந்து ஒரு விழிப்புணர்வு தான், பயமுறுத்துதல் இல்லை. அப்போ நாம் கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்னா என்ன பண்ணலாம்? அவர்கள் குரு பகவானுடைய வழிபாட்டை நல்லா செய்யணும். அப்போ சுக்கிரனால் ஏற்படக்கூடிய தாக்கத்திலிருந்து நாம் விடுதலை பெற்றுக்கொள்ளலாம்.
இப்ப பெண்களை முன்னிறுத்தி செய்யக்கூடிய எல்லாமே சக்சஸ் ஆகும்னு சொன்னீங்க. இதற்குள்ள இருக்கக்கூடிய சூட்சமம், இப்போ ஆண்கள் ஒரு விஷயத்தை செய்யணும் அப்படின்னா தன் வீட்டு பெண்களை முன்னிறுத்தி செஞ்சாங்கன்னா ஆண்களும் வெற்றி பெற்றுருவாங்களா?
நான் இப்போ வந்து ஏதோ ஒரு பாதகமான தசை அல்லது புத்தி எனக்கு நடந்துகிட்டு இருக்கு அப்படின்றத ஒரு உதாரணத்துக்கு வச்சு, அல்லது நான் தனுசு ராசியாக இருக்கேன், அல்லது விருச்சிக ராசியாக இருக்கேன், அல்லது மீன ராசியாக இருக்கேன் அப்படின்னு வச்சுக்கோங்க.
ம் ம் ம்
இப்போ சுக்கிரனுடைய பாதகத்தன்மையினால் நான் பாதிக்கப்பட்டவனோ என்கின்ற பயத்தினால தொழில் பண்ணாமல் நம்ம இருக்க முடியாது இல்லையா?
முடியாது. ஆமா,
அப்போ என்னுடைய மனைவியின் பெயரிலோ அல்லது தாயாருடைய பெயரிலோ அல்லது என்னுடைய குழந்தைகளுடைய பெயரிலோ, பெண் குழந்தைகள் பெயரிலோ நான் இங்கே எடுக்கக்கூடிய முயற்சிகளை, தொழிலை வந்து அவர்களை சார்ந்து எடுக்கலாம்.
எடுக்கலாம். ம்
இல்லை எனக்கு அதில் வந்து உடன்பாடு இல்லை அப்படின்னா நான் வணங்கக்கூடிய பெண் தெய்வத்தினுடைய பெயரில் ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் கம்பெனியை பதிவு பண்ணி அதன் மூலமாக தொழில் நாம் வந்து எடுத்து செய்யலாம்.
எடுத்து செய்யலாம். இப்போ சுக்கிரன் அப்படின்னாலே நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியவர், நம்மள செல்வந்தர் ஆக்கிடுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. சுக்கிரதசை நடக்கக்கூடியவங்களே வாழ்க்கையில நிறைய பேர் துன்பம் அடைஞ்சுக்கிட்டு இருக்கேன், என்னங்க சுக்கிரதசைன்றீங்க, என் வாழ்க்கையை வந்து பாருங்க எதுவுமே இல்லை, எல்லாம் வறட்சியா இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவங்களையும் பார்க்க முடியுது. இதற்கு என்ன காரணமா இருக்குங்க?
அதாவது எல்லா மனிதர்களுக்குமே தான் பிறக்கின்ற நேரத்தில் இருக்கக்கூடிய அந்த தசை அமைப்புகள், கிரக அமைப்புகள் தான் அவர்களை மேலோங்க செய்யுமே தவிர, எடுத்த உடனே சுக்கிரன் நல்லது செய்வார் அப்படின்றத நம்ம பண்ண முடியாது. இப்போ பொதுவாக வந்து சனீஸ்வர பகவான் நல்ல கெடுதல் செய்வார்னு சொல்லுவாங்க. ஏழரை சனியா ஐயோ, அஷ்டம சனியா ஐயோம்பாங்க. ஆனால் அந்த சனீஸ்வர பகவான் சில ராசிக்காரர்களை வாழ வைப்பார். mithunam ராசிக்காரர்களை வாழ வைப்பார், மகரம் ராசிக்காரர்களை வாழ வைப்பார், mesham ராசிக்காரர்களை வாழ வைப்பார். அப்போ எந்த கிரகத்தினால் எந்த ஜாதகர் வாழணும் அப்படின்றத கிரகங்கள் தான் முடிவு பண்ணணும் அப்படின்ற மாதிரி பார்த்தோம்னா, நான் இப்போ சற்று முன் சொன்னேன் இல்லைங்களா, விருச்சிக ராசி. அப்போ விருச்சிக ராசிக்கு சுக்கிர பகவான் நல்லது செய்ய மாட்டார். ஏன் செய்ய மாட்டார் அப்படின்னா, விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்கணம்னு எடுத்துட்டோம்னா அவர்களுக்கு விரயஸ்தானத்தினுடைய அதிபதியாக அந்த சுக்கிர பகவான் போயிடுறார். அப்போ அவர் விரயத்தை தானே கொடுப்பார். அப்போ தனுசு ராசி அப்படின்னு சொல்லும் பொழுது அவர்களுக்கு இந்த சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் பாதகத்தை கொடுக்கக்கூடியவர். மீனராசியை பொறுத்த வரைக்கும் பாதகத்தை கொடுக்கக்கூடியவர். mithunam ராசி அல்லது mithunam லக்கணத்தை சேர்ந்தவர்களுக்கு 12ஆம் ஸ்தானம் பாதகத்தை கொடுக்கக்கூடியவர். அப்போ பாதகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் நமக்கு நல்லது செய்யணும் அப்படின்னு நம்ம நினைத்தோம்னா அது சில நூல்களை படித்துவிட்டு பிதற்றுகின்ற அறியாமை. அதே மாதிரி அந்த சுக்கிரன் நமக்கு நல்லது செய்வாரா செய்ய மாட்டாரா, செய்யலை அப்படின்னா அதை நாம் எப்படி அதை நமக்கு சாதகமாக மாற்றிக்கொள்வது என்பதை நாம் ஆராய்ந்து தான் முடிவெடுக்கணும்.
மாற்ற முடியுமா?
அதாவது விதியை மாற்றிக்கொள்ளலாம்னு சொல்லியிருக்குல்ல, விதியை மதியால் மாற்றிக்கொள்ளலாம்.
மத்தியால் மாற்றிக்கொள்ளலாம்.
மதி என்பது என்ன? சந்திரன்.
சந்திரன்.
அந்த சந்திர கிரகத்தினுடைய தன்மையை வைத்துக்கொண்டு நாம் எந்த ஒரு விஷயத்தையும் மாற்றிக்கொள்ளலாம்.
இப்ப இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கும் என்ன மாற்று வழி உங்கள் பார்வையில நீங்க சொல்றீங்க இந்த வருஷத்துக்கு?
என்னுடைய பார்வையில் ஜீவ சமாதியில் இருக்கக்கூடிய சித்தர்களை வழிபடுவது என்பது நமக்கு கிடைக்கக்கூடிய பாதக நிலைகளை சாதகமாக மாற்றிக்கொள்ளலாம். இல்லை எனக்கு வந்து அந்த சுக்கிரன் வந்து டோட்டலாக எனக்கு எதுவுமே பண்ணக்கூடாதுன்னா அப்பையும் சித்தர்கள் தான். அப்போ இந்த சுக்கிர கிரகத்தை வந்து ஒரு கண்ட்ரோலில் கொண்டு போய் வைக்கணும் அப்படின்னு சொன்னால் ஒரு அருமையான பரிகாரத்தை நான் சொல்லுவேன்.
என்ன பரிகாரம்?
நல்ல அருமையான ஒரு பௌர்ணமியுடன் சேர்ந்த வெள்ளிக்கிழமை, அல்லது எனக்கு பௌர்ணமி இல்லை சாதாரணமாக வார நாட்களில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை, இந்த நாட்களில் வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய ஹோரை காலை 6 மணி முதல் 7 மணி வரை, மதியம் 1 மணி முதல் 2 மணி வரை, இரவு 8 மணி முதல் 9 மணி வரை.
வெள்ளிக்கிழமை.
இந்த சுக்கிர ஹோரை நேரத்தில் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சுக்கிரனுக்கு ஆதிபத்தியம் அப்படின்னு பார்த்தோம்னா விருட்சம், அத்தி மரம். நான் எல்லா கார்டன்லேயும் இன்றைக்கி வந்து எல்லா மரங்களுமே விற்பனைக்கு வந்துருச்சு. இந்த அத்தி மரத்தினுடைய ஒரு கன்று ஒன்று நம்ம வாங்கிட்டு போயிட்டு முதல் நாளே வாங்கி வச்சுக்கலாம். வாங்கிட்டு போயிட்டு வடக்கு நோக்கி நாம் மண் கொஞ்சோண்டு, அதாவது இப்போ வீட்டில் வந்து எனக்கு மண் இல்லை அப்படின்றவங்க வெளியிலேருந்து சிறிதளவு மண் எடுத்துகிட்டு வந்து தரையில் பரப்பி அதன் மேலே ஏறி நின்று தன்னுடைய குலதெய்வத்தை வழிபட்டு விட்டு சுக்கிரன் கிரகத்தினால் எனக்கு ஏற்படக்கூடிய பாதகங்கள் மாறிவிட வேண்டும் அப்படின்னு மனசுக்குள்ளே நினைத்து கொண்டு இந்த அத்தி மரத்தை எடுத்துட்டு போயிட்டு அருகில் இருக்கக்கூடிய நீர்நிலைகள், உங்களுக்கு வாய்ப்பு கிடைத்தால் ஏதாவது ஒரு ஆலயங்கள், அங்கே போயிட்டு அந்த மரத்தை வந்து ஊன்றி வைக்க வேண்டும். அப்படி வைக்கும் பொழுது நாம் நின்னோம் இல்லையா, அந்த மண்ணையும் எடுத்து அதில் போட்டுட்டு தண்ணீர் ஊற்ற வேண்டும்.
வீட்டில் வளர்க்கக்கூடாது, வளர்க்கக்கூடாது இல்லை.
வீட்டில் அதை வளர்க்க வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
அப்போ இந்த மரம் வளர வளர உங்கள் வாழ்வின் வளர்ச்சி மிக அற்புதமாக இருக்கும்.
ஓ.
இது ஒரு அற்புதமான பரிகாரம்.
ம்.
இன்னொரு பரிகாரம், திருச்சி அருகாமையில் இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கம், அங்கே இருக்கக்கூடிய ராமானுஜரை போயிட்டு நீங்கள் சரணடைந்து விட்டால் சுக்கிரனால் வரக்கூடிய எந்த பாதிப்பும் உங்களை எதுவும் செய்யாது. அதற்கு அடுத்தது அத்தி மரத்தை ஸ்தல விருட்சமாக கொண்ட ஆலயங்கள், இது போன்ற ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்வது சுக்கிரன் கிரகத்தினால் ஏற்படக்கூடிய பாதகங்களை நாம் கண்டிப்பாக அதிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம்.
ம். சிறப்புங்க ஐயா. இப்போ 2025ன்னு பேசும்பொழுது ஒரு செய்தி கேள்விப்படும்போது மனசுக்கே ரொம்ப பதட்டமா இருக்கு. உப்புக்கு இன்னும் கொஞ்சம் காலகட்டத்துல பஞ்சம் ஏற்படும் அப்படின்ற இந்த செய்தி மனசுக்கு வந்து ஒரு பயத்தை ஏற்படுத்து, ஒரு பீதி ஏற்படுத்துன்னே சொல்லலாம். ஏன்னா உப்பு அப்படின்றது தான் நம்மளுடைய அடிப்படை தேவை, நம்மளுடைய சுவையின் அடிப்படையே அதுதான். உப்பில்லா பண்டம் குப்பையிலேன்னு சொல்றோம். அந்த உப்புக்கே பஞ்சம் வந்துருமா அப்படின்ற ஒரு ஆச்சரியத்துல இருக்கிறோம். இது நிஜம் தானுங்களா?
அதாவது நீங்கள் நிறைய சித்தர்களை வந்து ஆராய்ச்சி பண்ணியிருக்கீங்க அப்படின்றது மட்டும் எனக்கு நல்லாவே புரியுது. 2025வது வருடத்தை பொறுத்த வரைக்கும் அந்த நிலை இல்லை. அப்புறம் 2025 என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கர்நாடகா ஒட்டி இருக்கக்கூடிய பகுதியில் நிலச்சரிவு ஏற்படுறது, நாய்களால் சில வைரஸ் வியாதிகள் ஏற்படுவது. இந்த வியாதி எப்படி இருக்குன்னு தெரியுங்களா? சொல்வதற்கு நீங்கள் கேட்டீங்க இல்லையா, பயமாக இருக்குன்னு. அந்த பயத்தை ஏற்படுத்துகிற ஒரு இரத்த புற்றுநோய் இருக்குது இல்லையா, அதற்கு இணையான ஒரு வியாதியை நாய்கள் மூலம் மக்களுக்கு பரப்பப்படும். ஆனால் இதற்கு ஆங்கிலத்தில் மருத்துவம் வழக்கம் போல கிடையாது. இதற்கும் சித்தர்கள் கூறிய tamil மருத்துவம் கண்டிப்பாக உதவி செய்யும்.
இந்த காலகட்டத்தில் ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய கொசுக்களால் குழந்தைகளுக்கு அந்த டெங்கு காய்ச்சல், மலேரியா காய்ச்சல் போன்ற பிரச்சனைகள் என்பது இருக்கு. அப்போ நம்ம அதற்கும் கை வைத்தியத்தை பார்த்து செஞ்சுக்கணும். இன்னொன்று, வீட்டை சுத்தமாக வச்சுக்கணும்.
இப்ப இந்த நோய் சொன்னது நம்ம நாடு வரைக்குமா இல்ல உலகம் முழுக்க பரவ வாய்ப்பு?
கண்டிப்பாக உலகம் முழுவதும் பரவக்கூடிய ஒரு பயங்கரமான நோயாகத்தான், அதை தான் சொல்கிறேனே, இரத்த புற்றுநோய் குணப்படுத்த முடியாத ஒரு வியாதி. ஆனால் சித்தர்கள் நினைத்தால் எந்த விதமான வியாதியையும் குணப்படுத்தி விடுவார்கள். சரி, ஏற்கனவே நம்ம நாட்டில் நிறைய அரசியல் கட்சியெல்லாம் இருக்குது. இந்த 2025 மீண்டும் ஒரு அரசியல் கட்சி தோன்றும். சரி, அரசியலில் என்ன நடக்கும்? நிறைய குழப்பங்கள் நடக்கும், நிறைய மாற்றங்கள் நடக்கும். புகழ்பெற்ற அரசியல் தலைவர்கள், புகழ்பெற்ற தொழிலதிபர்கள், புகழ்பெற்ற எத்தனையோ துறைகள் இருக்குது, அந்தந்த துறைகளில் புகழ் பெற்றவர்கள், இவர்கள் கண்டிப்பாக தங்களுடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். அது மட்டும் அல்லாமல் அந்த புகழ்பெற்ற அரசியல்வாதிகள் இருக்காங்க இல்லையா, அரசியல் தலைவர்கள், அவர்களை பற்றிய வீண் விதண்டாவாதங்கள், வீண் வதந்திகள், வீண் விமர்சனங்கள் எல்லாம் ஏற்பட்டு அவர்களுக்கு அவப்பெயரை ஏற்படுத்துவது. அது மட்டுமல்லாமல் பழமை வாய்ந்த பழம்பெரும் ஒரு அரசியல் கட்சியினுடைய சின்னம் முடக்கப்படும்.
சின்னமே முடக்கப்படும்.
ஒரு சின்னம் முடக்கப்படும். அரசியலில் நிறைய மாற்றங்கள் என்பது இருக்கும். இதெல்லாம் இந்த 2025 நடக்கும். இப்போ நீங்கள் கேட்டீங்க இல்லையா, உப்புக்கு திண்டாட்டம் ஏற்படுமா?
உப்புக்கு
கண்டிப்பாக உப்பு இல்லாமல் இந்த நாட்டு மக்கள் தவிப்பதற்கு உண்டான இயங்குவது. உப்பு வச்சிருக்கிறவன் தான் பணக்காரன். என் வீட்டில் 2 கிலோ தங்கம் இருக்குது, என்கிட்ட 5 பாக்கெட் உப்பு இருக்குது, நான் தான் பணக்காரன். இந்த சூழ்நிலை 2028வது வருடத்தில் கண்டிப்பாக நடந்து தீரும்.
28
2028 நடக்கும்.
நடக்கும்.
அப்போ நீங்கள் எந்த சித்தர் சொன்னார் அப்படின்றத நீங்கள் பார்த்தீங்களான்னு எனக்கு தெரியல, ஆனால் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. இதை தலையாட்டி சித்தர் தான் சொல்லியிருக்கிறார். என்ன காரணத்தினால உப்பு கிடைக்காது? ஏன்னா இப்போ நிறைய பேர் சும்மாவே உட்காந்து பொழுது பார்க்காம கமெண்ட் போடுறவங்களாம் நிறைய பேர் இருக்கிறாங்கல்ல, இவர் புதுசாக கொளுத்தி போடுறாரு.
ஆமா ஆமா.
அது இல்லை, இது நான் சொல்கிற என்னுடைய கருத்து என்பது இல்லை. தலையாட்டி சித்தர் அவர் பெரிய மகான், பெரிய சித்தர். எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய பல்வேறு விஷயங்களை அவர் சொல்லியிருக்கிறார். அப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு எரிக்கல் ஒன்று இந்த பூமியில் தாக்கப் போகுது. அந்த எரிக்கல் கடவுள்களுடைய அனுக்கிரகத்தின் காரணமாக கடல்ல போய் விழுந்துடும்.
ஓ.
அப்ப கடல்ல விழுந்த உடனே என்ன ஆகுதுன்னா, அந்த கடலில் நச்சுத்தன்மை கண்டிப்பாக மாறிவிடும்.
நச்சுத்தன்மை ஏற்படுது.
ஏற்படும்.
இப்போ நச்சுத்தன்மை ஏற்பட்ட தண்ணியை எடுத்துகிட்டு வந்து எப்படி உப்பு செய்ய முடியும்?
முடியாது.
அப்போ உப்பு கிடைக்காது. அப்போ உப்பு வைத்திருப்பவர்கள் தான் பணக்காரர்கள். முன்னாடியே நம்ம உப்பு சேர்த்து வைக்கலாம். ஏன்னா தலையாட்டி சித்தர் சத்தியமாக சொல்லியிருக்கிறார்.
நிறைய பேர் பதுக்க ஆரம்பிச்சிருவாங்க ஐயா இப்படி சொல்லிட்டோம்னா.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ம்.
ஆனால் தலையாட்டி சித்தர் சொன்னது வந்து அப்படி சொல்லியிருக்கிறார், உப்பு சேர்த்து வைக்க, உப்பு கிடைக்காது அப்படின்னு சொல்லியிருக்கிறார்.
கிடைக்காது. ம்.
இதை திரும்ப திரும்ப சொல்லியிருக்கிறாரு. இப்போ நிறைய மடாலயங்கள் இருக்குது, ஆலயங்கள் இருக்குது, சித்தர் பீடங்கள் இருக்குது, சமூக சேவை நிறுவனங்கள் இருக்குது. அவங்கெல்லாம் இந்த உப்பை சேர்த்து வைத்து பொதுமக்களுக்கு அதை வந்து தாராளமாக வந்து கொடுக்கலாம்.
நிச்சயமா. 2025 புது வருடத்தை பத்தி நம்ம வந்து பேசிக்கிட்டு இருந்தோம். இதுல உலக அமைதி, உலக ஒற்றுமை அப்படின்றது இருக்குமா? ஏன்னா நிறைய பேர் வந்து அதுலயும் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு, ஆரம்பமாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுடைய பார்வை எப்படி?
நாம் ஏற்கனவே சில பதிவுகளை சொல்லியிருக்கோம். நாம் வந்து கலியுகத்தில் வாழ ஆரம்பிச்சிட்டோம்.
ஆமா.
போட்டி, பொறாமை, வஞ்சனை, இவன் மட்டும் நல்லா இருக்கானே அது எப்படி என்கக்கூடிய இதை போன்ற மனநிலைகள் எல்லா மக்களுக்குமே வந்துருச்சு.
ம்.
தாய் மீது பிள்ளைக்கு அக்கறை இல்லை, பிள்ளை மீது தாய்க்கு அக்கறை இல்லை, சகோதர மனப்பான்மை ஒரு குடும்பத்திலேயே இல்லை.
தாய்க்கு அக்கறை இல்லை.
இப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில் நாம் எதையாவது செய்து குழப்பம் விளைவிக்க வேண்டும் என்பதற்காக குறிப்பாக ஆலயங்களை வைத்து, கோவில்களை வைத்து நிறைய பிரச்சனைகள் வரும்.
ம்.
அதில் மடாதிபதிகளுக்கு சங்கடங்கள் என்பது ஏற்படும். அப்போ ஆலயத்தை வைத்து கோவில்களை வைத்து தான் ஒரு பிரச்சனை வரப்போகுது அப்படின்னா அந்த இடத்தில் மதம் அது தொடர்புடைய பிரச்சனை வரும்.
பிரச்சனை வரும்.
2 சக்கர வாகனங்கள் 4 சக்கர வாகனங்களுக்கு கண்டம் ஏற்படும் 2025. இது என்னங்க, மனுஷாளுக்கு தானங்க கண்டம், வாகனங்களுக்கே கண்டம்.
வாகனங்களுக்கே கண்டம்.
எப்பட்றா அப்படின்னா தேவையில்லாத மழை பொழிவு என்பது ஏற்பட்டு அதனால் வெள்ளம் ஏற்பட்டு அதனால் பாதிக்கப்படக்கூடிய 2 சக்கர 4 சக்கர வாகனங்கள் அது ஒரு பக்கம்
ஓ! ஏற்கனவே பிரிட்ஜ் மேலதான் பார்க் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இருக்கு. ஆனால் இன்னொரு பக்கம் வண்டி வாகனங்களுடைய திருட்டு என்பது அதிகரிக்கும்.
ஓ!
நான் ஜிபிஎஸ் வேணா வச்சுக்கிறேங்க, அதெல்லாம் கட் பண்ணி எடுக்கிறதுக்கு உண்டான டெக்னாலஜிலாம் இப்போ நிறைய வந்துருச்சு.
வந்துருச்சு.
நல்லவர்களுக்கு தெரிகின்ற டெக்னாலஜியை விட தீய வழியில் குறுக்கு வழியில் போகிறவங்களுக்கு தெரிகிற டெக்னாலஜி அதனுடைய நுட்பங்கள் தான் அதிகம்.
அதிகம். இப்போ 2025 சாதகம் பாதகம் ரெண்டுமே சொல்லியாச்சு. இதை வரவேற்க நினைக்கக்கூடிய மக்கள், அமைதியை விரும்பக்கூடிய மக்கள் எப்படி 2025 வரவேற்கலாம், எந்த மாதிரி வழிபாடுகள் செய்யலாம், ஏதேனும் குறிப்பு சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
மிக நல்ல அருமையான கேள்வி கேட்டிருக்கீங்க. 2025வது வருடம் பெண்ணின் ஆதிக்கத்தை நிறைந்த, அதாவது சுக்கிரன் கிரகத்தினுடைய சாரத்தோடு இந்த வருடம் பிறக்குதுன்றதுனால ஒரு ஒரு வீட்டிலையும் அவர்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெண் தெய்வம்னு இருக்கும்.
ஆமா. ஆமா.
அதை வந்து ஒரு ஒரு மாவட்டத்துக்கு தகுந்தாற் போல் அந்த நிலைப்பாடுகள் மாறும். எப்படின்னா, சில பேர் பூவாடைக்காரின்னு சொல்லுவாங்க, குடும்ப தெய்வம்னு சொல்லுவாங்க, கன்னிமார்கள்னு சொல்லுவாங்க.
ம்.
இந்த பெண் தெய்வத்தினுடைய வழிபாடு என்பது உங்களை மேல் நோக்கி அழைத்து செல்லும். இதை எளிமையாகவே செய்யலாம்.
ம்.
பிரம்மாண்டமாக செய்ய வேண்டியதில்லை, எளிமையாகவே செய்யலாம்.
எளிமையாகவே செய்யலாம். ம்.
அதை தவிர பெருமாள் வழிபாடு, ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய ராமானுஜருடைய வழிபாடு, இதை செய்யலாம்.
ம்.
ஆனால் நான் சித்தர்கள் வழி வந்தவன் இல்லையா, அதனால் எங்களுடைய சித்தர்கள் எங்களுக்கு சொன்ன ஒரு வார்த்தையை நான் சொல்கிறேன்.
ம்.
பெண்களுக்கு உண்டான மரியாதையை யாரெல்லாம் கொடுக்குறாங்களோ அவங்கெல்லாம் இந்த வருடத்தில் மிக நன்றாக இருப்பார்கள்.
சிறப்பு, சிறப்பு. இது வாழ்வியல் பரிகாரமாகவே நாம எடுத்துக்கலாம்னு நினைக்கிறேன்.
இல்லை, இது உண்மை, இது உண்மை.
ம்.
ஒரு தாய்க்கு உண்டான மரியாதையை ஒரு மகன் கொடுக்கணும், மனைவிக்கு உண்டான மரியாதையை கணவன் கொடுக்க வேண்டும், சகோதரிகளுக்கு உண்டான மரியாதையை சகோதரன் கொடுக்க வேண்டும். தன் மனைவியை தவிர பிறர் நம்ம பார்க்கும் பொழுது அவர்களை சகோதரியாக தாயாக நம்ம நினைச்சு அவர்களுக்கு உண்டான நம்ம இப்போ ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போடுறாங்க இல்லையா, அவன் யாரை பார்த்தாலும் என்ன பண்ணுறாங்கன்னா, சாமி வணக்கம் சாமி, சாமி சரணமா.
ம். ஆமா. சாமி.
அது வாய்வழி வார்த்தை இல்லை, அவங்கள ஐயப்பனுடைய உருவமாக பார்த்து கொள்கிறார்கள்.
ஆமா.
அதை மாதிரி நீங்கள் பெண்களை நினைக்கும் பொழுது இவர்கள் வந்து ஒரு உயிரை உற்பத்தி செய்யக்கூடிய அளவுக்கு பிரம்மனுக்கு இணையாக வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க.
போறாங்க.
நீ கையெடுத்து வழங்கினாலும் பரவாயில்ல, அவர்களை விமர்சனம் செய்யாமல் கேலி செய்யாமல் அப்படி நீ பண்ணிக்கலாம் அப்படின்றது இந்த வருடத்தை வந்து நல்ல நிலைக்கு அழைத்து செல்லும். இப்போ நீங்கள் கேட்ட கேள்வினால ஒரு துணை பதிலும் நான் சொல்லிடுறேன்.
கண்டிப்பா.
பெண்களும் பெண் குழந்தைகளும் மிக மிக எச்சரிக்கையாகவும் பாதுகாப்பாகவும் இருக்க வேண்டிய வருடமாகவே இந்த வருடம் இருக்கும்.
அவங்களும் பாதுகாப்பாக இருந்து கொள்ளணும்.
கண்டிப்பாக பாதுகாப்பு. முன்ன பின்ன தெரியாத ஆளை செல்போனில் ஃபோன் பண்ணி பேசுகிறாங்கும் போது அவன்கிட்ட ஒரு 2 நிமிஷத்துக்கு மாரி பேச வேண்டிய அவசியமே இல்லை.
இல்ல. ம்.
முதல் நாள் ராங் நம்பருமா, அடுத்த நாள் வந்து இல்லைங்க மறுபடியும் என்னன்னு தெரியல பேசணும் போல் இருக்கும்பா. அடுத்த நாள் என்னப்பா நீங்கள் என்னங்க ட்ரெஸ் போட்டிருக்கீங்க, என்ன சாப்பிட்ருக்கீங்க அப்படிங்கும்போது நம்ம வீட்டில் உள்ளவங்க கூட கேட்கல, யாரோ கேட்குறாங்க போய் நீ விபத்தில் மாட்டிப்பீங்க.
கேக்குது. சரி. ம்.
அது அகால மரணம், அகால விபத்துக்கு இணையான ஒரு துன்பத்தை ஏற்படுத்தும்.
ஏற்படும். அதனால
அதனால் பெண்களும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். குறிப்பாக படித்து கொண்டிருக்கக்கூடிய மாணவிகள் மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்.
நிச்சயமா.
அந்த நவீன கருவிகளை கையாளும் பொழுது மிக மிக கவனமாக இருக்க வேண்டும்.
கவனமாக இருக்கு.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். GT holidays, South India's number one travel brand.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது. 2025-ஆம் ஆண்டிற்கான உங்களின் ராசி பலன்களை பிரபல ஜோதிடர்களை நேரில் சந்தித்து கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இடம் எல்ஏ ஸ்டுடியோஸ், நுங்கம்பாக்கம், சென்னை. முன்பதிவிற்கு திரையில் தெரியும் எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும்.